அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஜூன் 21ஆம் தேதிக்கு பிறகு கன்னிராசிக்காரர்களுக்கு கிரக மாற்றங்களால் என்னென்ன பலன்கள் நடக்க போகிறது அப்படின்னு தான் நாம் பார்க்க போகிறோம். பொதுவாகவே கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு மிகவும் நன்மையான பலன்களாகவும் இருக்கும். அதே சமயம் அவர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும் அப்படின்னு நிறைய பலன்கள் சொல்லுவாங்க. குறிப்பிட்டு இந்த ஜூன் 21ஆம் தேதி அன்று அதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன பலன்கள் இருக்க போகிறது அப்படின்னு தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. அதே போல் உங்களுக்கு பிடித்த தெய்வம் என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நாம் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மிகவும் சரியானது என்று நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல். உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் தீர்க்க முடியாத இருக்குது, நான் நிறைய கடன் வாங்கிட்டேன், அதே போல் வீடு கட்டணும்னு ஆசை இருக்குது, ஆனால் வீடு கட்டவே முடியல, திருமண காரியம் கை கூடவே மாட்டேங்குது, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு தடையாகவே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசுங்க. கண்டிப்பாக இதன் மூலமாக பலன் பெற்றவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. உங்களுடைய வாழ்க்கையிலையும் மிக பெரும் நன்மைகள் நடக்க காத்திருக்கு. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் இருக்கு. அந்த உடனடியாக அந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்னா, பணவரவு உங்களுக்கு சுமாராகத்தான் இருக்க போகுதுங்க. அதனால் மன உளைச்சல் ஏற்பட்டு அன்றாட பணிகளில் நீங்கள் கவனத்தோடு ஈடுபட முடியாத ஒரு சூழ்நிலை வரலாம். ஆனாலும் நீங்கள் மிகவும் தைரியசாலியாக இருக்கிறதால நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே கையாளக்கூடிய பக்குவத்தை பெற்றிருப்பீங்க. அதனால் நீங்கள் கவனத்தோடு குழப்பம் இல்லாமல் எந்த ஒரு செயலையும் மேற்கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. அதோடு கடன்கள் விஷயத்தில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒருத்தங்களுக்கு கடன் கொடுக்குறீங்க அப்படின்னாலும் அது சரியான முறையில் கொடுக்க வேண்டும். அதே போல் நீங்கள் யார்கிட்டையாவது கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னாலும் அது சரியான நேரத்தில் உங்களால் முடிந்த வரைக்கும் திருப்பி கொடுக்கறது நல்லது. இல்லை அப்படின்னா அது பெரிய பிரச்சனைகளை கொண்டாந்து விடலாம். திருமண வயதில் உள்ளவங்களுக்கு நல்ல இடத்துல வரன் அமையும். குடும்ப விஷயங்களை மூன்றாவது நபர்கிட்ட நீங்கள் சொல்லாமல் இருக்கிறது தான் மிகவும் நல்லது. அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். அதனால் உடல் அசதியும் சோர்வும் உண்டாகும். சக பணியாளர்கள் விஷயத்தில் நீங்கள் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கிறது தான் நல்லது. வியாபாரத்தில் சில பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். பணியாளர்கள்கிட்ட தேவையான ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது. நீங்கள் எதிர்பார்க்கறது கிடைக்காது அப்படிங்கிறதால நீங்கள் ரொம்பவே மன உளைச்சல் ஆக வேண்டாம்.
குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு ஓரளவு நிம்மதி தருவதாக எல்லாமே அமையும். அலுவலகத்தில் இறுக்கமான சூழ்நிலை காணப்படும். மேலும் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவே அவசியம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னு பார்க்கும்போது 5, 7. வழிபட வேண்டிய தெய்வம் என்று பார்க்கும்போது பெருமாள். தினமும் காலையில் நீங்கள் வீட்டுக்கு பூஜை அறையில், உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்து பெருமாளுடைய மந்திரங்கள், அவருடைய வழிபாடுகளை நீங்கள் மேற்கொண்டீங்க அப்படின்னாலே நிச்சயமாக உங்களுடைய வழிபாட்டுக்கு நல்லதொரு பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அறிவுத்திறனை அள்ளித்தரக்கூடிய புதனை அதிபதியாக கொண்டவர்கள் தான் இந்த கன்னிராசிக்காரர்கள். சூரியன் 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. கோபத்தை விலக்கிட்டு வியாபாரத்துல அதிக கவனம் செலுத்துறது இவர்களுக்கு நல்லதுங்க. திட்டமிட்டு செலவு செய்கிறது ரொம்ப சிறப்பானது. சந்திரனுடைய நகர்வுகள் அப்படின்னு பார்க்கும்போது தன வரவை உண்டாக்கும். அதே நேரத்தில் செலவுகளும் அதிகரித்து காணப்படக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். செவ்வாய் உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்காரு. அரசாங்கத்தின் மூலமாக கிடைக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இந்த நேரத்தில் வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வெகு நாட்களாக காத்திருந்த விஷயங்கள் கூட தற்போது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்காரு. மேலும் உங்களுக்கு பார்க்கும்போது புதன் 10ஆம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய முயற்சிகளுக்கு வரக்கூடிய முட்டுக்கட்டைகளை தகர்த்து எறிவீங்க. குரு 9ஆம் இடத்துல இருக்காரு. வெளிநாட்டில் இருந்து பொருட்களை இறக்குமதி செய்வீங்க. குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகளால் மகிழ்ச்சி தாண்டவம் ஆடக்கூடிய காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டம் இருக்கும். சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்காரு. பிரிந்து போன தம்பதிகள் ஒன்று சேருவாங்க. சனி 6ஆம் இடத்துல இருக்காரு. சிறு பிள்ளைகளுக்காக மருத்துவ செலவு செய்வீங்க. சில குடும்பங்கள்ல பாக பிரிவினை நடக்கிறதுக்கான வாய்ப்பு கூட ஏற்படலாம். ராகு 7ஆம் இடத்துல இருக்காரு. குடும்ப பிரச்சனைகள்ல பட்டும் படாமலும் நடந்துக்கிறது ரொம்பவே நல்லது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கேது 1ஆம் இடத்துல இருக்காரு. நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காக கடினமாக போராடக்கூடியவர்களாக இருப்பீங்க அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் எந்த விஷயத்துக்கும் தளராமல் செயல்படக்கூடியவங்களாக இருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் பார்க்கும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள், உங்களுக்கு நடக்கக்கூடியது எல்லாமே இனிமேல் நல்லபடியாக நடக்கக்கூடியதாகத்தான் இருக்க போகுது. அதனால் நீங்கள் எந்த விதமான கவலையும் படாமல் இருக்கிறதே உங்களுக்கு சிறப்பான பலன்களையே பெற்றுக் கொடுக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு மேலும் இனி வரக்கூடிய 7 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, உங்களுடைய ராசியில் வியாபார விஷயமா பார்க்கும்போது நீங்கள் எதையுமே அனுமதியோடு செய்து முடிக்கிறது நல்லது. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியால் தொழிலுக்கு சில இடையூறுகள் உங்களுக்கு வரும். வெளியூர் பயணங்கள் அதிக நன்மையை கொடுக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முதலீடு செய்யும்போது நீங்கள் ரொம்பவே கவனத்தோடு முதலீடு செய்கிறது நல்லது. அது பிற்காலத்தில் உங்களுக்கு நல்லதொரு பலனை கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வீட்டில் குழந்தை பிராப்தம் உண்டாகும். நீண்ட நாட்களாக எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு கவலைப்பட்டுட்டு கோவில் கோவிலாக சென்றவர்களுக்கு கூட இனி வரக்கூடிய காலகட்டத்தில் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும்.
இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் அரசாங்க ஊழியர்களுக்கு பதவி உயர்வு உண்டாகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மேலும் திருமண காரியங்களுக்கான பேச்சுவார்த்தைகள் பூர்த்தி அடையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வெளியில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வராமல் இருக்கிறது தான் உங்களுக்கு இந்த நேரத்தில் ரொம்ப நல்லது. மேலும் பொதுநல சேவையால் உங்களுடைய புகழ் அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஆசைப்பட்ட புதிய வாகனங்களை நீங்கள் வாங்கிறதுக்கான வாய்ப்பு கூட இந்த காலகட்டத்தில் அதிகரித்து காணப்படுகிறது அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் எத்தனை இடையூறுகள் வந்தாலும் சரி, எடுத்த விஷயத்த முடிக்காமல் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. சந்திரனுடைய நகர்வுகள் உங்களுக்கு சிறப்பான பலன்களை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். போட்டி பந்தயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது எல்லா போட்டி பந்தயங்களுமே வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் உங்களுக்கு அதிகம். மேலும் உங்களுக்கு கெட்டிக்காரத்தனமான காரியம் எதையும் செய்யலை அப்படின்னா பெட்டியில் இருக்கக்கூடிய பணம் கரைந்து கொண்டே கண்ணுக்கு தெரியாமல் போகும் அப்படின்னு ஒரு பழமொழியை சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் பண விஷயத்தில் கையாளக்கூடிய ஒவ்வொரு செயலுமே ரொம்ப கவனத்தோடு மேற்கொள்வது நல்லது. இல்லை அப்படின்னா பணம் கரைந்தே தீரும். அதனால் அதில் கவனத்தோடு இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இது மட்டும் இல்லாமல் வார இறுதியில் உங்களுக்கு வக்ர நிவர்த்தி அடையக்கூடியதாக இருக்கக்கூடிய கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது கணவன் மனைவிக்கு இடையே கசப்பான சில விஷயங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். விவசாய வேலை அப்படின்னு பார்க்கும்போது வேலைகளை விறுவிறுப்போடு நீங்கள் இருப்பீங்க. யோசித்து எந்த ஒரு விஷயத்தையும் பத்திரத்தில் கையெழுத்து போடும்போது யோசித்து கையெழுத்து போடுறது ரொம்ப சிறப்பு. மேலும் இறை வழிபாட்டில் மனதை செலுத்தக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் வரும்போது நீங்கள் சந்திராஷ்டமத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கிறது நல்லது. உடல்நிலையில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனால் அது நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் நம்மளுக்கு ஒரு கஷ்டம் இருக்குதே, உடல்நிலை பிரச்சனை இருக்கே அப்படின்லாம் நினச்சி பயப்படாதீங்க. அதெல்லாம் நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண வரவு அப்படின்னு பார்க்கும்போது தாராளமானதாகத்தான் இருக்கும். தொழில்துறையில் எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு தாராளமான நிலைமை லாபம் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். தங்க நகைகள் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய இருக்குது. நிலம் சம்பந்தப்பட்ட வழக்குகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். எதிர்பாராத இடத்துல இருந்து உங்களுக்கு பணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் எல்லாமே விலகி நிற்கும். அதனால் உங்களுக்கு வியாபாரமும் சிறக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் என்றே சொல்லலாம். வெளியூர் பயணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய வெளியூர் பயணங்கள் இருக்குது. அதில் உங்களுக்கு நல்லதொரு பலனை தரக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அதனால் நீங்கள் வெளியூர் பயணங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். இரவு நேரங்களில் வாகனங்களில் செல்வது சற்றே தவிர்க்கிறது நல்லது. அப்படியே சென்றாலும் கவனத்தோடு இருக்கிறது இன்னமும் சிறப்பானது.
இப்படியாக இந்த ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய அடுத்தடுத்த நாட்களில் இப்படிப்பட்ட பலன்கள் அமையப்போகிறது என்று ஜோதிடர்களால் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் என்னென்ன பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாம் போடுற நிறைய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.